கோவில்பட்டி அருகே ரூபாய் பதினோரு லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திமுக மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் திறந்து வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே வாரைமுட்டி கிராமத்தில் மாவட்ட கவுன்சிலர் நிதியிலிருந்து நான்கரை லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பயணிகள் நிழற்குடை மற்றும் இரண்டு லட்சம் ரூபாயில் இரண்டு குடிநீர் தேக்க தொட்டிகள் திறப்பு விழா நடைபெற்றது. பஞ்சாயத்து தலைவர் இசக்கியம்மாள் மாரியப்பன் தலைமையில் திமுக மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் ரிப்பன் வெட்டி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். அதன் பின்னர் காப்பிலிங்கம்பட்டி கிராமத்தில் மாவட்ட கவுன்சிலர் நிதியிலிருந்து நான்கரை லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட பயணிகள் நிழற்குடை திறப்பு விழா நடைபெற்றது. பஞ்சாயத்து தலைவர் சிங்கிலமாடத்தி கருப்பசாமி தலைமையில் திமுக மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். குமாரகிரி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளிக்கு இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் ஸ்மார்ட் டிஜிட்டல் போர்டு வழங்கினார்.
என்ன ஒரு நிமிஷம்.